மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக கே வி மகாதேவன் இசையில், டி யோகானந்த் இயக்கத்தில், ஏ சி பிள்ளை சரஸ்வதி பிக்சர்ஸ் தயாரிப்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த ராணி சம்யுக்தா. இந்த படம் வெளியான தேதி பதினான்கு ஜீரோ ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக கே வி மகாதேவன் இசையில், எஸ் ஏ சுப்புராமன் இயக்கத்தில், பி வி என் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த மாடப்புறா. இந்த படம் வெளியான நாள் பதினாறு ஜீரோ ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக கே வி மகாதேவன் இசையில், எம் ஏ திருமுகம் இயக்கத்தில், தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த தாயை காத்த தனையன். இந்த படம் வெளியான தேதி பதிமூன்று ஜீரோ நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த படம் திரையரங்குகளில் நூற்று இருபத்து ஐந்து நாட்கள் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக கே வி மகாதேவன் இசையில், எம் ஏ திருமுகம் இயக்கத்தில், தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜா தேவி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த குடும்பத் தலைவன். இந்த படம் வெளியான நாள் பதினைந்து ஜீரோ எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த படம் திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில், டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில், டி ஆர் ராமண்ணா மற்றும் ஆர் ஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆர், சரோஜா தேவி, கல்யாண் குமார், ஷீலா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பாசம். இந்த படம் வெளியான தேதி முப்பத்தி ஒன்று ஜீரோ எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது. இந்த லிஸ்டில் இறுதியாக ஆறாவது படமாக எஸ் ராஜேஸ்வரராவ் இசையில், டி ஆர் ரகுநாத் மற்றும் என் எஸ் ராமதாஸ் இயக்கத்தில், N Ethirajulu Naidu, Jayabharathi production V Namasivayam சார்பில் தயாரித்து மக்கள் திலகம் எம்ஜிஆர், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த விக்ரமாதித்தன். இந்த படம் வெளியான தேதி இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது.
மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வெளிவந்த சிறந்த தமிழ் திரைப்படங்களை பற்றிய லிஸ்ட் இந்த சேனல்ல இருக்கு. மறக்காம அதையும் பாருங்க. இது போன்ற அரிய தகவல்களுடன் கூடிய தரமான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.